தமிழ்நாடு முழுவதும் பெண் காவலர்களை பணியில் அமர்த்துவது தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. பெண் காவலருக்கு பாலியல் தொந்தரவு அளித்த புகாரின் பேரில் விசாகா குழு விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் சென்னை மாநகர போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் நேற்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பெண் காவலர்களை பணியில் அமர்த்துவது தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. காவல் அதிகாரிகளின் அலுவலகம், முகாம் அலுவலகங்களில் பெண் காவலர்களை பணியில் அமர்த்தக்கூடாது என்று காவல் கண்காணிப்பாளர் முதல் சரக கண்காணிப்பாளர் வரையிலான காவல் அதிகாரிகளின் அலுவலகங்களுக்கு ஆணையிடப்பட்டுள்ளது. தற்போது பெண் காவலர்கள் இந்த அலுவலகங்களில் பணியில் இருந்தால் அவர்களை வேறு பணிக்கு மாற்றவும் ஆணையிடப்பட்டுள்ளது.